உள்ள வாங்க சார் உங்களுக்கு சிகரெட் என்ன வேணும் வில்சா கோல்டா நான் இப்போ வாங்கிட்டு வந்துடுறேன் கொஞ்சம் இரு நான் தம்மாடிக்கெல்லாம் வரல என்கிட்ட பீடியே இருக்கு ஆமாம் என்ன இன்னும் இங்கே தான் இருக்கலாம் சார் அவள் என் பொண்ணு மாதிரி சார் சரி நான் போய் உங்களுக்காக ஒரு ஆம்லேட் வாங்கிட்டு வரட்டா உங்களுக்கு சிக்கன் வேணுமா இல்ல மட்டன் வேணுமா சீக்கிரம் போய் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வாடா சார் தான் இதோட தாப்பல் எங்க இருக்குன்னு தெரியலையே அதோட தாப்பல் என்கிட்ட தான் இருக்கு உண்டை பாக்கிறத்துக்காக நான் எவ்வளவு தூரத்துல இருந்து வர அது உனக்கு புரியலையா ஏன் சக்திக்கு என்ன முடியுமோ அதுதான் என்னால பண்ண முடியும் அதை தவிர என்னால வேற எதுவும் பண்ண முடியாது ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோ நான் மட்டும் மேல் மேலிடத்துக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உனக்கே தெரியும் அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த வீடு அடிச்சு துவம்சம் பண்ணி உன்னிய சேர்த்து காலி பண்ணிடுவாங்க சார் கொஞ்சம் உள்ள வரீங்களா சார் இப்படி வாங்க நான் இங்கே இருக்கேன்ல அதை அங்கே விட்டுருங்க சின்ன குழந்த தானே அது தேவையில்லாம எது எதோ யோசிக்கிற நான் சும்மா யாருன்னு பார்த்தேன் அவ்வளோதான் தேவையில்லாம எதோ பேசுறீங்க அவள் பாட்டு நிம்மதியாக மூளையில் தனியாக உட்காந்துருக்கா பேசி நேரத்தை வீணாக்க வேண்டாம் ரொம்ப அவசரப்படுறீங்க கொஞ்சம் பார்த்து பொறுமையா சார் இதுக்கு மேல இங்க இருந்தா எது வேணாலும் நடக்கலாம் இதுக்கு மேல இங்க இருந்தா என்னால நிம்மதியா இருக்க முடியாது பயமா இருக்கு அந்த ஆள பார்த்தாலே பயமா இருக்கு இந்த மாமனை பார்த்து பயந்துட்டியா கண்ணு ஓ நீ தப்பிச்சு போலான்னு பாக்கற யானோ ஜானோ என்னாச்சு ஆச்சு டாட்டா என்ன நடந்ததுன்னு சொல்லு ஜானு அந்த ஆளு அங்க தண்ணியில என் கால் இதைத்தான் சொன்னியா இதுவா இது நம்ம உன்னியோட எங்கப்பா வாயில வெத்தலை பார்க்க கை கையெடுத்து நீட்ட சொல்லி தூ அப்படின்னு துப்புவாரு நாங்கள அவரை பார்த்துக்கிட்டே இருப்போம் அப்படி ஒருத்தரை பார்த்ததே இல்லை அவருக்கா எப்போ தோணுதோ அப்பதான் ஆளுங்க கிட்ட அவர் பேசுவாரு அவர் இப்பவும் இங்கதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணும் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டார் சாப்பிட்றதுக்கு ரெண்டு இட்லி இல்ல கொஞ்சம் சோறு இருந்தா மட்டும் போதும் அவருக்கு அப்புறம் உங்க அம்மா அவங்க உன்னை வயிற்றில் போதுதான் உன்னுடைய அப்பா இதோ இங்கே இந்த உத்தரத்தில் தூக்கு போட்டு செத்துட்டாரு கஷ்டம் எப்போல்லாம் மனசுக்கு வருதோ அப்பெல்லாம் சிரிச்சிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க நான் எங்க அப்பாவை பார்த்ததே இல்ல கண்டிப்பா ஒரு நாள் அவரை பார்ப்பேன் அவர் இருக்கிற இடத்துக்கு நான் போவேன் செத்து போனது இவளோட அப்பான்னு யாரால தான் உறுதியா சொல்ல முடியும் ம் யார் வேணாலும் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாறுவாங்க ஆனா உடம்புக்கு முடியாம வந்துருச்சுன்னா இவர் இந்த வீட்டுல வேலைக்கார எங்க அப்பா யாருன்னு எங்க அம்மா ஒரு தடவை கூட எங்கிட்ட சொன்னதில்லை ஆனா இந்த இடத்துக்கு வராம என்னால ஒரு நாள் கூட இருக்கு அப்பா ஜாதோ அழாதம்மா கட்சி தலைவருக்கும் அப்புறம் கமிட்டிக்கும் இப்ப வரப்போற பௌர்ணமி அன்னைக்கு டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒம்போது எனக்கு எழுபது வயசு போகுது பிறந்த நாள் கொண்டாட்டம் என்பது பெரிய விஷயம் எல்லாம் இல்ல எல்லாரையும் ஒன்னா சேர்த்து வச்சு கொண்டாடணும்னு ஆசைப்படுற கஷ்டப்படுத்துறன்னு நினைக்க முடிஞ்சவங்க கண்டிப்பா எல்லாரும் வரணும் நிறைய பேர் வருவாங்க அதுவும் குழந்தைங்க அப்ப உனக்கு விளையாடுறதுக்கு நிறைய ஏ அமீர் நீ வர வழியில அந்த ரிவர பாத்தியா எவ்வளவு அழகா இருந்தா ஜானு பாத்தியா எல்லாரும் வந்துட்டாங்க அப்பாடா ஒரு வழியா வந்தாச்சு வா இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல யாரெல்லாம் வந்திருக்கீங்க உங்களெல்லாம் பாத்து எவ்வளவு நாள் ஆச்சு வந்தவங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல மதியமே ரீச் ஆயிட்டாங்க இவங்க மதுரைல இருந்து ட்ரெயின்ல வந்தாங்க நான் தான் கூட்டிட்டு வந்தேன் ரொம்ப நல்ல இந்த பேக நானே கொண்டு வர வாங்க வாங்க உள்ள போவோம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து சேர்ந்துட்டீங்களே இங்க நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன் இந்த மாதிரி ஒரு நாளுக்காக தான் நான் பல நாட்கள் காத்துக்கிட்டே இருக்கேன் என்னடா கண்ணா வாங்க எல்லாரும் உள்ள வாங்க வா வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலென்ட்டா இருந்தது வரும்போது எப்படி இருந்தது தெரியுமா பச்சை பச்சையா இங்க பாத்திய தாத்தா இங்க பாரு தாத்தா அந்த வழியில பாத்தீங்களா எல்லா காட்சிகளும் எவ்வளவு அற்புதமா இருந்ததுன்னு எவ்வளவு செழுமையா இருக்கு பாருங்க நம்ம ஊரு அந்த மண்ணுடைய வாசனை அந்த எப்சோ பாத்தா நீ தொடனே வாசனை இதெல்லாம் மறக்க முடியுமா நம்ம நாடு நம்ம நாடுதான் செல்லம் இந்த பூவா வா ஃபுல்லு நம்ம ஜானு அக்கா தானே இதை எடுத்துட்டு வந்தாங்க ஜானு இங்க வாமா என் பக்கத்துல என்னக்கா இது கொஞ்சம் விலக்கி வைக்க முடியுமா ஜானு அக்காவுக்கு வேலை இருக்கடா செல்லம் நம்ம இப்போ கொஞ்ச நேரம் தூங்க போறோமா

என் பிறந்த நாள் அதுமா எல்லாருக்கும் துணி எடுத்து கொடுத்து நான் சந்தோஷப்படுத்திட்டேன் உனக்கு மட்டும் இந்த தாத்தா எதுவுமே கொடுக்கலையே எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படி என்னால பண்ணாம இருக்கும் நாங்க பூவெல்லாம் ரொம்ப நல்லது நான் வந்து பாக்குறேன் இதுல பாவாடையும் ஜாக்கெட்டும் இருக்கு வாங்கிக்காக கொலுசு வாங்கியிருக்கேன் போட்டுக்க நான் இதை இப்ப போட மாட்டேன் திறந்து பார்க்கவும் மாட்டேன் இன்னைக்கு நான் இதை போட்டா எல்லாம் இத பத்தி தான் பேசுவாங்க தாத்தாவை தான் கிண்டல் பண்ணுவாங்க நான் இத அப்புறமா போட்டுக்கிறேன் சரி அப்புறம் எது என்னன்னு தெரியுமா செருப்பு ஆ கையை காட்டு ஏதுவும் உனக்காகத்தான் இதுவும் தேவைப்படும் தாத்தா உம் எல்லாத்தையும் சாப்பிட முடியும்னு எனக்கு தோணலை ஜானு அக்கா ஏன் நம்ம கூட உட்காந்து சாப்பிடல அது வந்து பசிக்கும் போது எடுத்துட்டு வரியா எப்போ முடியாண்டி இந்த ஐயோ இதெல்லாம் கிழிஞ்சிருக்க சங்கரா அந்த தீயை கொஞ்சம் கம்மி பண்ண அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாப்பிள்ள ஏதாவது ஒண்ணுன்னு உடனே வந்துடுவாரு நான் பாத்துக்கிறேன் முனியாண்டி உன் முடிய நீ பாத்துக்க என்னங்க சாப்பாடை கையில வச்சிருக்கும் இப்படியா இப்படியா பேசுறது பாரு எல்லாரும் சாப்பாட ஒரு புடி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க ஜீவனுக்கு சாப்பாடு போட்டீங்களா இல்லையா ஆ கொடுத்தாச்சு என்னாச்சும் ஜீவன் பசியில துடியா துடிச்சுட்டு இருக்கான் இவன் ஒரு பைத்தியனும் எப்படி மிலிட்ரி காரனுக்கு தெரிஞ்சுச்சோ உடனே துரைச்சி விட்டானுங்க அதனாலதான் உளரிகிட்டே மனுஷங்க எல்லாம் பைத்தியம் ஆயிடுவாங்க ஆ இருமா இருமா ஒரு நிமிஷம் நீ அவசரப்பட்டு இங்க எந்த வேலையும் செய்ய வேண்டாம் சாப்பாடு சாப்பிட்ற இடத்துக்கு நீ போகூடாதுன்னு மாதவனோட குடும்பத்துக்காரங்க சொல்லியிருக்காங்க இங்க சமையல் கட்டிலே நீ நின்னா போதும் நேரம் வரும்போது என்ன தேவையோ அதை வீட்டுல செஞ்ச பாயசம் எல்லாம் ரொம்ப அற்புதமா இருந்ததாமே எல்லாரோடும் சேர்ந்து சாப்பிடணும்னு தான் இருக்கு ஆனா என்னால முடியாதே அதனாலதான் இங்க எடுத்துட்டு வந்து குடுக்க சொன்னேன் இங்கேயே சாப்பிடலாம் நீ சாப்பிடல ஜானு உனக்கு பசிக்கல அடிச்சல்லாம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்கல்ல அப்புறம் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வைங்க இந்த இலையெல்லாம் யார் தோட்டத்துல தூக்கி போட்டா ஜானு இந்த பொண்ணு எங்க போனா சாப்பிடு ஜானு நல்லா சாப்பிடு தாத்தா தான் இருக்குல்ல சாப்பிடு